அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 29.1.2024 திங்கட்கிழமை, பூரம் நட்சத்திரம், ஏழாம் இடம், கலத்திரஸ்தானாதிபதி. ஒருவருக்கு அமைய இருக்கின்ற இல்வாழ்க்கை துணையை பற்றி துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு இடம். அது மட்டுமல்ல, முக்கியமான உறவுகள் என்று சொல்லப்பட்ட நண்பர்கள், வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், பார்ட்னர்ஸ், கூட்டாளிகள், இவர்களை பற்றியெல்லாம் சொல்லும். ஏழாம் வீட்டுக்குடையவன் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் இருந்தால் அவருக்கு எப்படிப்பட்ட குண நலன்கள் இருக்கும்? முயற்சி மிக மிக நன்றாக இருக்கும். எல்லோரும் முயற்சி செய்கின்றேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஆத்மார்த்தமாக செய்கின்றார்களா என்பது கேள்விக்குறி. இவர்கள் ஆத்மார்த்தமாக செய்வார்கள். மற்றும் நண்பர்களை மனதார விரும்புவார்கள், உறவுகளை பேணுவார்கள். மொத்தத்தில் நம்பிக்கைக்கு உரியவர்கள், முயற்சி உடையவர்கள். இவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்கலாம். அடுத்து ஏழுக்கு உடையவன் 10ஆம் இடத்தில் இருந்தார், வித்தையில் வல்லவன். இவர்களிடம் ஒரு விசேஷ குணம் உண்டு. ஒரு நபரை பார்த்த மாத்திரத்தில் இவர் இத்தகைய தன்மை உடையவர் என்பதை உணர்ந்து கொள்வார்கள். எளிதில் தப்ப முடியாது. எப்படி என்று விளக்கிச் சொல்ல இவர்களால் இயலாது. ஏனென்றால் இது கொடுக்கப்பட்ட வரம் அது. எனவே இவர்கள் விளக்கிச் சொல்ல முடியாது, ஆனால் விளங்கி கொள்வார்கள். நல்ல ஒரு வித்தைக்கு சொந்தக்காரர். எதை எதை கொண்டு எப்படி முடிக்க வேண்டும் என்பதை இவர்களிடம் இருந்து நாம் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த ஏழுக்கு உடையவன் 11ஆம் இடத்தில் இருந்தால், ஏழுக்குடையவன் 11ஆம் இடத்தில் இருந்தால் தூய அன்புக்கு சொந்தக்காரர். இவர்களிடம் உணர்வுகள் நட்பாகட்டும் விரோதமாகட்டும் எந்த உணர்வாக இருந்தாலும் மாற்றி காட்ட முடியாதவர்கள். தன்னெஞ்சறிவது பொய்யற்க என்று சொன்னது போல் தன்னுடைய நெஞ்சிற்கு பொய் காட்டவே மாட்டார்கள். பிடித்தவர்களை விடமாட்டார்கள், பழக்கத்தை ஒதுக்க மாட்டார்கள். பிடிக்காதவர்களிடம் அவர்களால் என்னதான் ஆதாயம் இருந்தாலும் அவர்களை அண்ட மாட்டார்கள், நெருங்க மாட்டார்கள். அத்தகைய குணம் இவர்கள் குணம். ஏழுக்கு உடையவன் 12இல் இருந்தால், இது ஒன்றுதான் சற்று சிரமமான ஒன்று. அடுத்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு வேலையை கொடுத்து கொண்டே இருப்பார்கள், கஷ்டப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். யாரும் இல்லாத நேரத்தில் அந்த வேலையை இவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆனால் வேலை ஏவிக்கொண்டே இருப்பார்கள். அதில் இவர்களுக்கு ஒரு அலாதி ஆர்வம், இப்படி செய் அப்படி செய் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இவரை கண்டாலே மற்றவர்கள் ஓடுவார்கள். அத்தகைய குணம் இவர்களுக்கு உண்டு. அன்பர்களே, ஏழுக்கு உடையவன் 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த இடங்களில் இருந்தால் எப்படி என்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல பெயரை எடுக்க வேண்டிய இடத்தில் இன்று நீங்கள் எடுப்பீர்கள். உங்களது பேச்சாகட்டும் செயல் முறையாகட்டும் இந்த நன்மையை இன்று உங்களுக்கு பெற்று தரும். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு கஷ்டத்தை இன்று நீங்கள் நீக்குகின்றீர்கள். வேறு ஒருவர் தயவை பெற்று அல்ல, உங்களிடம் இயற்கையாக உள்ள திறமையை காட்டி கஷ்டத்தை அகற்றுவீர்கள். கஷ்டத்தை அகற்றும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, என்றென்றும் நன்மையை செய்யும் ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் செய்து புகழ் பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, காரிய சித்தி உண்டு. இந்த காரிய சித்தி உங்களது தன்மையான உண்மையான பேச்சால் நடக்கும். உங்களது பேச்சால் இன்று ஒரு காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வகையில் வேலை செய்தால் வெற்றி கிட்டுமோ என்ற சந்தேகத்தில் நீங்கள் செய்த ஒரு வேலை வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய நன்மைக்காக இன்றைய தினம் உங்களது பேச்சிலும் செயலிலும் ஒரு மாபெரும் மாற்றம் தெரிகிறது. இந்த மாற்றம் இன்று கொஞ்சமாக, நாளை நிறைந்த அளவு நன்மையை செய்யும். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. ஒரு புதிய கோணத்தில் செயல்பட்டு இந்த லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, விரும்பி வரவேற்பார்கள். மறுபாதி யார் உங்களை விரும்பி வரவேற்றார்களோ அவர்களே விரயத்தை ஏற்படுத்துவார்கள். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அநியாயமாக உங்கள் பணம் உங்களை விட்டு வெளியே செல்லும், வீண் செலவு ஆகும், ஆக்கப்படும். மறுபாதி நீங்களே எதிர்பாரா லாபம் வரும். மகர ராசி அன்பர்களே, புகழ் உண்டு. எடுத்த வேலையை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இந்த நன்மை நடக்க அந்நியர் ஒருவர் உதவி கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்களே, நன்மையை செய்து நல்லபடியாக செய்து திறம்பட செய்து ஒரு நல் மதிப்பை இன்று நிச்சயம் பெறுவீர்கள். இந்த நாள் நீங்கள் புகழ் பெறும் நாள். மீனராசி அன்பர்களே, எதிர்பாரா தடை ஒன்று ஏற்பட்டதால் உங்களது பயணத்தில் வேகம் குறைந்து அதனால் வரவேண்டிய வரவும் குறையலாம். மேலும் அனாவசியமான செலவுகளுக்கும் பஞ்சம் இல்லை. கொஞ்சம் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.